ஆகிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரெண்டு கணவர்களும் வந்து அவங்க பார்ட்டி பண்ணுறதுக்காக வெளில போயிட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் வேலையாக போயிருக்காங்க. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, மார்னிங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்டும் ராஜ்குமாரும் வந்து அவர் சகலையும் வந்து மார்னிங்கே வந்து ஃபிஷ், இன்றைக்கி சண்டே இல்லையா, ஸோ ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி எங்கள் ஷாம்லியோட மாமி வீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஷாம்லி வீட்டில் வந்து இன்றைக்கி குக்கிங் நடந்துட்டுருக்கு. வீட்டில் தான் வந்து நான் இன்றைக்கி ஷாம்லி கிட்ட போகிறேன். நடுவில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என் தங்கச்சி என்ன பண்ணியிருக்கு, வீட்டில் சும்மா இல்லாமல் அவங்க வந்து ராஜ்குமார் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிருக்காங்க. பெட்ரோல் இல்லாமல் எங்கேயோ நின்றுட்டு இருக்காளாம். வாங்க நம்ம போயிட்டு அவளுக்கு பெட்ரோல் வாங்கி கொடுத்து அவளை காப்பாற்றிட்டு அப்படியே வந்து இன்னைக்கு வந்து சண்டே விருந்து என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ரெஸ்கியூ பண்ணிட்டோம்.
இது பிடிக்கிறீங்களா?
பெட்ரோல்
பெட்ரோல்.
ம் சரி, திருப்பி இந்த வண்டியில் நாங்கள் போனோம்.
ஆனா ஜிபே
பிரேக் இல்லை மக்களே, இந்த வண்டியில் பிரேக் இல்லாமலே எங்கள் அப்பா ஒரு வண்டி ஓட்டுறாரு. எங்கள் அப்பா எவ்வளோ டேலண்ட் தெரியுமா?
என்னங்க?
ஒன்லி ரேஸ் கண்ட்ரோல், ரேஸ்லேயே கண்ட்ரோல். டுகாட்டி வண்டியை வச்சு நாங்கள் படுற பாடு இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின வண்டி.
இருடி, இத ஒரு நாள் ரெடி பண்ணும். நான்
பிரேக்ல நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஓட்டுவோம்னா, பிரேக்கே பிடிக்காம ரேஸ்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்.
ஐயோ
அண்ணா நில்லுங்க நில்லுங்க, வந்துடாதீங்க, பிரேக் பிடிக்காது நில்லுங்க.
ஐயோ சிரிப்பு.
சரியான எக்ஸ்பீரியன்ஸ் வாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும். எங்க அப்பாவுக்கு தான் வந்து கோயில் கட்டி கும்பிடணும். இந்த வண்டியை வந்து எப்படிலாம் ஓட்டுறாரு.
ஆமா ஆமா, இதோட கீ எங்க?
எதோட கீ? இந்தா வண்டி தான் நின்று விட்டு.
ஓகே
எவ்வளோ ஏய் பார்த்து பார்த்து. என்ன வெயில் மக்களை. ஃபைனலி வந்துட்டேன். பார்க்கலாம் ஆன்ட்டி என்ன சமைச்சு வச்சிருக்காங்கன்னு. ஃபிஷ்ஷுன்னு தான் நினைக்கிறேன். ரியா மேடம் என்ன பண்ணுறாங்க? சொப்பு விளையாடுறாங்கப்பா. குக் பண்ணி தராங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க வந்து குக்கிங் குக்கிங் நடக்குது. சொப்பு சாமான்லாம் எடுத்து போட்டாங்க.
Hello.
அவ்வளோ. நான் வந்து ஃபிஷ்ஷு செம்மையான ஃபிஷ் கறி சாப்பிட்டேன். இப்போ எனக்கு ரியா வந்து பிரியாணி செஞ்சு தரலாம்.
ரியா வச்சிக்க.
என்னை வந்து இங்கே உட்கார சொல்லியிருக்கா. வெயிட் பண்ணு, உன் பொண்ணு எனக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்குது. ஓகேவா? Biryani. What you doing Riya? What you doing? எப்படி கிடக்குது, இப்படிதான் பண்ணுவோம். என்ன பண்ணுறீங்க? What you doing? ஆ இங்கேப்பா பண்ணுற வேலைகளை பாருங்க. இவ்வளோ நேரம் போராடி வீடு ஃபுல்லாக இப்படிதான். என்னது இது வீடு இப்படி இருக்கு? என்னம்மா பண்ணுறீங்க?
It's one. It's one.
This one?
It's one.
ம் ம் okay, you will cook.
Happy birthday to you.
What you are going to do now? This one you want? This one? Okay. Hmm what is this name?
Thank you. Happy birthday to you.
Happy birthday to you.
Happy, happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday.
To you. It's not singing, huh? You want this? Hmm. Now you sing.
Happy birthday to you.
Happy birthday to you.
இப்போ அடிக்க மாட்டேதாங்க பாட்டு. Happy birthday to you. Wait, battery is not there, I think so. Just check whether battery inside or not. Are you on this first? You just on it and just kept here. Okay.
Happy birthday to you.
See. Happy birthday to you. What happened?
No.
There is no charge, Ria. Ria, there is no charge. It's not working. No charge. On whether it's work.
Happy birthday.
Okay. Happy birthday. You can on it.
Okay.
We'll check whether it's work. Okay. Mm. On it, huh? Uh. You on da? Okay, give it to me. I will on. Okay. Happy birthday.
No, no working.
Happy birthday.
It's working.
No, it's not working. What we will do now?
Happy birthday to you.
It's not working, dear.
The ice.
Yeah, ice is there. Yeah.
Where's ice?
But it's... Why it's not work? Oh, what, where is the ice, yeah? Where's ice? Oh, it's missing. Oh my god. Where is the ice, yeah? Only one ice is there.
The ice.
Yeah, one, one ice here. Actually ஃபைனலாக வந்து நம்ம ஷாம்லியோட ரெக்லைன் சேரில் வந்து நான் உட்காந்துட்ருக்கேன். அங்கே அவள் வந்து சொப்பு விளையாடுற பிரியாணி தரேன்ட்டு என்னை ஏமாற்றிட்டு என்னவோ பண்ணிகிட்டு இருக்கா. அடுத்து பில்டிங் பிளாக்ஸ் எடுத்துகிட்டு விளையாட போயிட்டா. இவ வந்து ஏதோ பேப்பர் சுட்டிட்டு இருக்கா. அடுத்த கிரியேட்டிவிட்டி, அடுத்து ஏதோ கிரியேட்டிவிட்டியாக உங்களுக்கு
இல்லடி, நேற்று டி நகர் போனேன். அங்க வந்து நிறைய ஃப்ளவர் எல்லாம் வாங்கினேன். ஃப்ளவர் வேஸ் விலை எவ்வளோன்னு கேட்டேன்.
அதான் சொல்கிறேன், ஏதோ வந்து கிரியேட்டிவாக பண்ணி அவளோட ஃபேஸ்புக்கில் போடுவா, யூடியூப்பில்.
ஏய், ஃப்ளவர் வேஸ் விலை கேட்டேன்டி, ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னாங்க. அதான் நானே பண்றேன் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கேன்.
ஃப்ளவர் ஏதோ விலை கேட்டிருக்கா, ஆயிரத்தி ஐநூறுரூவான்ட்டு இருக்காங்க. போடா நான் அதை நானே பண்ணுறேன்னு பேப்பரில் உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கா. ஏதோ பேப்பர் சுற்றிட்டு இருக்கு ரொம்ப நேரமாக. சரி நானும் வந்து பா இப்போ அப்படியும் அப்பயும் அங்கே அப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பா.
வந்து கொஞ்சம் சுருட்டேன்.
கண்டிப்பாக இந்த vlog நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் சுந்தரா ட்ராவல்ஸ் வண்டியை பற்றி வந்து தனியாக ஒரு vlog தனியாக ஒரு vlog எடுத்து போடுறேன்.
ஐயோ ஐயோ.
ஏன்னா இவ்வளோ நாள் அப்பா வண்டி ஓட்டவே இல்லை, இன்றைக்கி தான் ஓட்டினேன். ஐயோ டக்குன்னு பிரேக் பிடிச்சா பிரேக்கு ஒர்க் ஆகல. ஐயோ
சுந்தரா டிராவல் அந்த மாதிரி.
ட்ராவல்ஸ் வந்து இருந்தது. ஓகே மக்களே, நீங்களும் ஜாலியாக உங்கள் வீக்கெண்ட் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.